அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் முதல் முறையாக உருவாகும் தனி மந்தகா, தொழிலாளர்களை பாதுகாக்க public authority for man power எடுத்த அதிரடி நடவடிக்கை. சவுதி, துபாய், கத்தார் எங்கும் இதுவரை தொடங்கப்படாத புதிய முயற்சி. மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஏர்வேஸ் விமானத்தில் நடந்த சண்டை, குவைத்தி பெண்ணுக்கு எதிராக வழக்கு பதிவாகியுள்ளது. அடுத்து வீட்டு தொழிலாளர்கள் தொடர்பான மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் public authority for man power, அதாவது மனித வளத்திற்கான பொது ஆணையம், வெளிநாட்டு தொழிலாளர்கள் ஆண்களுக்கு மட்டும் தனியாக தங்குமிடத்தை உருவாக்க உள்ளதாக மனித வளத்திற்கான பொது ஆணையத்தின் துணை இயக்குநர் ஜெனரல் ஃபஹத் அல் முராத் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கென தனியாக ஒரு மந்தகாவே உருவாக போகுது. இது தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இத்தகைய தங்குமிடம் உருவாக உள்ளது. இது போன்ற தொழிலாளர்களுக்கென தனியாக ஒரு மந்தகா உருவாகுவது குவைத்தில் மட்டும்தான் எனவும் துணை இயக்குநர் ஜெனரல் ஃபஹத் அல் முராத் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த புதிய மந்தகால பார்த்தீங்கன்னா அஜ்னபிக்குன்னு தனியாக பள்ளிவாசல், ஜெமியா, போலீஸ் ஸ்டேஷன், பேங்க்கு இப்படி அனைத்து விதமான வசதிகளும் செய்து தரப்படும் என public authority for man power தெரிவித்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சால் நல்லா தாங்க. அடுத்த தகவல், குவைத் ஏர்வேஸ் விமானத்தில் பயணிகளிடையே ஏற்பட்ட சண்டையால் குவைத் ஏர்வேஸ் விமானம் மீண்டும் புறப்பட்ட விமான நிலையத்திற்கே திருப்பி அனுப்பப்பட்டதாக குவைத் ஏர்வேஸ் தனது அபிஷியல் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது. பேங்காக்கிலிருந்து குவைத் வரும்போது குவைத்தி பெண் விமானத்தில் சக பயணிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சண்டை போட்டதால் இந்த சம்பவம் நடந்தேறியுள்ளது. இப்போ இந்த சண்டையிட்ட குவைத்தி பெண் மீது வன்முறையை தூண்டியதாக வழக்கு பதிவாகியுள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள வீட்டு தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கான அதிரடி நடவடிக்கையை வீட்டு தொழிலாளர்களின் விவகார நிபுணர் பாசம் அல் ஷமாரி அவர்கள் மேற்கொண்டு வருவதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. இதில் முதற்கட்டமாக எத்தியோப்பியா நாட்டுடன் பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளதாக அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிலிப்பைன் நாட்டின் புதிய வீட்டு தொழிலாளர்கள் குவைத் வருவதற்கு அனைத்து விசாக்களையும் ரத்து செய்தது. அது எதற்காகனா உங்களுக்கே நல்லா தெரியும், பிலிப்பைன் மற்றும் குவைத் இடையேயான பிரச்சனை தாங்க. அதாவது பிலிப்பைன் வீட்டு பணிப்பெண் ரணரா கற்பழித்து கொல்லப்பட்ட சம்பவம் தாங்க அது. இந்த சம்பவத்துக்கு பிறகு பிலிப்பைன் வீட்டு தொழிலாளர்கள் யாரும் குவைத் வர முடியவில்லை. எவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டும் பிலிப்பைன் விசா திறப்பதற்கான முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. இப்போ இந்தியா மற்றும் இலங்கையிலிருந்து வீட்டு தொழிலாளர்களை குவைத் கொண்டு வருவதற்கான அதிக கட்டுப்பாடுகள் உள்ளதால் எத்தியோப்பியாவிலிருந்து குறைந்த சம்பளத்தை ஆட்களை இறக்க குவைத்துடைய வீட்டு தொழிலாளர்கள் விவகார நிபுணர் பாசம் அல் ஷமாரி அவர்கள் இப்போ எத்தியோப்பியாவுடன் பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளார். இப்போ எத்தியோப்பியா, நைஜீரியா இந்த மாதிரியான நாடுகள்ல ஆட்களை குறைந்த சம்பளத்தில் இறக்க ஆரம்பித்தால் கடைசியில நம்ம சம்பளத்தை தான் கையை வைப்பாங்க போல. ஏற்கனவே நூறு கேடி நூத்தி இருபது கேடி கொடுத்தாலே வாஜித் ஃபுல்லு சொல்றாங்க. இப்போ எத்தியோப்பியாக்காரங்க வந்தா அவ்வளவுதாங்க, நம்ம கொடுக்குற சம்பளத்துல பாதியை குறைச்சிடுவாங்க போல. அடுத்த தகவல், நேற்று நம்ம வீடியோவில் குவைத்தில் பாஸ்போர்ட் ரினியூவல் செய்தால் போலீஸ் என்கொயரி வராதுன்னு குறிப்பிட்டு இருந்தோம். ஆனால் இது தொடர்பாக பல பேர் பார்த்தீங்கன்னா இல்லை போலீஸ் என்கொயரி ஊரில் வருவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இது தொடர்பாக நம்ம சேனல் மூலமாக விசாரிக்கும் போது சிலருக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் என்கொயரி வருவதாகவும் சிலருக்கு வரவில்லை என்பதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு குவைத்தில் பாஸ்போர்ட் ரினியூவல் செய்யும் போது உங்க ஊர்ல போலீஸ் என்கொயரி வந்ததா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
ஏன்னா மற்றவங்களுக்கு இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் பதினாலாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நாற்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை முப்பது குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் இருபத்தெட்டு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பதினஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை நாற்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எழுபத்தி ஆறு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபது ரூபாய் அறுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்ப நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஓரு தினார் தொள்ளாயிரம் பில்ஸாக உள்ளது. நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோல்டு வந்து கொண்டு வரலாம் சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம். அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் கொண்டு வரலாம், அதான் அலவுடு. பெண்கள் பார்த்தீங்கன்னா இருபது கிராம் கொண்டு வரலாம், இதுதான் அலவுடு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வருவதாக இருந்தால் நீ கட்டாயமாக வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.